நூல் வெளியீட்டு விழாவின் தலைமை பணியேற்றிருக்கின்ற தலைவர் திரு ராயப்பு ALEX AMALARATNAM அவர்களே, இந்த விழாவின் உண்மையான பிரதம விருந்தினர்களாக இங்கே அலங்கரிக்க வேண்டிய யாழ் மாவட்ட குரு முதல்வர், என்னுடைய முன்னாள் பங்கு தந்தை அருட்கலாநிதி பி ஜே ஜெபரட்னம் அடிகளார் அவர்களே, இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற அமலமரித்தியாகிகளினுடைய கௌரவ விருந்தினராக இங்கே இருக்கின்ற அமலமரித்தியாகிகளின் துறவற சபையின் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சேக் அவர்களே, யாழ் திருக்குடும்ப கன்னியர் சபை முதல்வர் அருட்சகோதரி தியோபில் குருஸ் அவர்களே, மறை நதி CATHOLIC ஊடக மையத்தினுடைய இயக்குனர் அருட்திரு ANTON STEPHEN அடிகளார் அவர்களே, நூல் ஆய்வு செய்ய ஆய்வு செய்து நிறைவு செய்திருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் யாழ் வலயத்தினுடைய ஆசிரிய ஆலோசகர், இந்த நிர்வாகத்தினுடைய பிரதி இயக்குனர் ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களே, நூலின் ஆசிரியர் என்னுடைய மாணவன், என்னுடைய மகன் அருட்தந்தை சாப்பி ரஞ்சனகுமார் அவர்களே, இந்த அரங்குக்குள்ளே இருக்கின்ற என்னுடைய முன்னாள் பங்கு தந்தைகள் இங்கே இருக்கின்றார்கள், நான் காண்கின்றேன். அருட்தந்தை நேசராஜா அடிகளார், அருட்தந்தை சந்திரபோஸ் அடிகளாரையும் நான் கண்டேன். அவர்களோடு இணைந்து என்னுடைய இன்னொரு மகன் யுக்வின்சன் மற்றும் அருட்கலாநிதிகளாக இருக்கின்ற அருட்தந்தை ஜீவா போல் உட்பட சகல அருட்பணியாளர்களே, அருட்பணி அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, இந்த விழாவில் பங்கேற்றிருக்கின்ற சகல பொதுநிலை மக்களே, எல்லோருக்கும் இனிமையான மாலை வந்தனங்கள். நூல் வெளியீட்டு விழா என்று எதுவும் எனக்கு முதல் சொல்லப்படவில்லை. டிசம்பர் மூன்றாம் திகதி நீங்கள் யாழ்ப்பாணத்திற்கு வர வேண்டும், இதுதான் எனக்கு தரப்பட்ட முதலாவது வேண்டுகோள். வருவீர்களா மாட்டீர்களா? நான் சொன்னேன், முடியவே முடியாது. ரெண்டு டிசம்பர் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி காப்போத உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரியது ஆரம்பமாகின்றது. டிசம்பர் இருபதாம் தேதி தான் அது நிறைவு பெறும். இந்த காலப்பகுதியில் நான் எங்கும் நகர முடியாது திணைக்களத்தை விட்டு.
சரி, இரண்டு நாள் மூன்று நாட்கள் கழித்து ஐந்தாம் திகதி என்றால் வருவீர்களா? அதற்கும் அதே பதில், என்னால் முடியாது. ஆனால் எனக்கு இன்னும் ஒரு இடத்திலே ஒரு மெயின் சுவிட்ச் இருக்கிறது, அந்த அங்கே இருந்து ஒரு உத்தரவு, நீங்கள் இதற்கு சென்றுதான் ஆக வேண்டும். ஆகவே நான் எப்படி இதை செய்வது? இந்த பொறுப்பு என்னை இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவதற்கான பொறுப்பை இரண்டு பேரிடம் நான் விட்டுவிட்டேன். Jesus, you should bring me there. My mother Mary, நீங்கள் தான் என்னை கொண்டு போகணும், நான் அங்கே நிற்க வேணும். இதுக்கு நீங்கள் என்னவாவது பண்ணுங்க, நான் போக எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஓமெண்டும் சொல்லி ஆயிட்டது, ஆனால் இங்கே நிற்க வேண்டும், அதற்கான வழி எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு நான்கு நாட்கள் வரைக்கும் எப்படி நகர்வது திணைக்களத்தில் இருந்து? உங்களுக்கு தெரியும், இருபத்தி ஐந்தாம் தேதி பரீட்சைகள் ஆரம்பமாகியதிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் பரீட்சை இரண்டு நாட்கள் நடத்தினோம். இருபத்தேழாம் தேதி முற்றும் முழுதாக வேறு ஒரு சீன், வேறு ஒரு கதை அங்கே ஓட ஆரம்பித்தது, வெள்ளம். ஆகவே பரீட்சைகள் எதிர்பாராத விதமாக ஒத்தி போட வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஒத்தி போடுகின்ற பொழுது அந்த பரீட்சையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான முதலாவது கட்ட அறிவித்தலை நாங்கள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி என்று அறிவிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஊடகங்கள் வழியாக நாங்கள் அறிவித்தோம். நான் ஒரு பொறிக்குள் அகப்பட்டது போலிருந்தேன். ஐந்தாம் திகதி ஆரம்பிப்பதாக இருந்தால் நான் நகரவே முடியாது. பரவாயில்லை, ஃபாதர் ஜெபா அங்கே இருப்பார், அவர் பிரதம விருந்தினராக இதை அலங்கரிப்பார் என்று நினைத்தேன். எப்படியோ நான் இது இப்படியா ஒரு திட்டம். ஆனால் நான் மண்டியிட்டேன் என் இறைவனிடம். அவர் என்னை இங்கே கொண்டு வந்தார். அந்த முதலாம் கட்டம் இரண்டாவது கட்டத்துக்கு சென்றது. நேற்றைய தினம் அந்த பரீட்சை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் திட்டமிட்டோம். அவை நாலாம் தேதியை ஆரம்பித்தோம். நாலாம் தேதி ஆரம்பித்ததனால் நான் நகர்வதற்கு எனக்கு பாதை கிடைத்தது. நான் இங்கே வந்தேன். ஒரு பரீட்சை ஆணையாளராக இங்கே என்னை ஏன் இந்த நூல்வெடிக்கு அழைத்தார்கள் என்று பலருக்கும் கேள்வி இருக்கும். எனக்கு தெரியாது. ஃபாதர் பங்கு தந்தை எங்களுடைய குருமுதல்வர் அவர்கள் சொன்னது போல என்னுடைய மாணவன் என்ற அடிப்படையிலாக இருக்கலாம். என்னுடைய பார்வை வேறு விதமாக இருக்கிறது. எனக்கு ஏன் இந்த அழைப்பு இங்கே கிடைத்தது? இந்த நேரத்தில் ஐந்து நிமிடம் உரையாற்றினால் போதும் என்று எனக்கு அவர் எனக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கின்றார். நான் சொன்னேன், ஐந்து நிமிடத்துக்குள் நான் எல்லோருக்கும் வணக்கம் சொல்லி அமர முடியும். ஆனால் ஒரு ஆசிரியராக பணிப்பாளராக இல்லாமல் அதற்கு மேலாக ஒரு ஆணையாளராக நான் பணியாற்றுகின்ற பொழுது, இலங்கையினுடைய இளையவர்களுக்கான பரீட்சைகளை நான் நடத்துகின்ற பொழுது, அந்த பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுகின்ற பொழுது, அந்த பரீட்சை பெறுபவர்களை வெளியிட்ட பின்னர் கிடைக்கின்ற தகவல்கள், நிகழ்வுகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள், அதிபர்கள், பணிப்பாளர்கள், மொத் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய குரல்களுக்கும் பதிலளிக்க நான் தயாராகின்ற பொழுது இந்த நூல் எனக்கு இப்பொழுது மிகவும் உதவியாக இருக்கும். ஏனென்றால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் MANNAR மறை மாவட்டம், MANNAR மாவட்டம், மறை மாவட்டம் அல்ல, MANNAR வலயம், கல்வி வலயத்தில் இருந்து ஒரு ஆசிரியர், ஒரு அம்மா, ஒரு தன்னுடைய மகளோடு பரீட்சை திணைக்களத்துக்கு வந்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மகளையும் அந்த தாயையும் சந்திக்குமாறு என்ன ஒரு பிரதி ஆணையாளர் என்னிடம் கேட்டிருந்தார். எனக்கு உண்மையாகவே அது கஷ்டமான காரியம்தான். இல்லை, நீங்கள் ஒரு கால் அவர்களை பாருங்கள். அந்த தாயும் மகளும் என்னிடம் வந்த பொழுது அது மனச்சோர்வு அல்ல, மன நோயாகவே மாறியிருந்தால் ஒரு குழந்தையை நான் பார்த்தேன். காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோட்டிய ஒரு மாணவி தன்னுடைய பெறுபேற்றை முற்றிலும் எதிர்பாராத விதமாக சந்தித்த பொழுது அவர் மனச்சோர்வுக்கல்ல, மன நோயாளியாக மாறியிருந்தார். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் கம்பஹா மாவட்டத்திலிருந்து ஒரு பெற்றோர் என்னோட பிள்ளைகளோ பிள்ளையோடு என்னோட அறைக்கு வந்திருந்தார்கள். அந்த பெற்றோர் சொன்னது, இந்த முறை மூன்றாவது தடவையாக உயர்தர பரீட்சைக்கு தோற்ற வேண்டிய என்னுடைய மகள் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர், ஆனால் தோற்ற மறுக்கிறார். காரணம், ஷீஸ் அண்டர் டிப்ரெஷன். அப்பொழுது எதற்காக என்ற ஒரு பின்னணியை தேடின பொழுது முதல் தடவையில் சி டூ எஸ் பயாலஜி ஸ்ட்ரீமில் நான் ப பரீட்சைக்கு தோற்றியிருந்தேன். என்னுடைய பெறுபேறு சி டூ எஸ். நான் நிச்சயமாக ஒரு மருத்துவர் துறைக்கு தெரிவு செய்யப்பட வேண்டும். நான் பாடசாலையில் முதலாவது ரேங்கில் வருகின்ற ஒரு மாணவி. இரண்டாவது தடவையாகவும் நான் தோ தோற்றினேன். இரண்டாவது தடவையாக டூ சிஎஸ் என்ற பெறுபேற்றை பெற்றேன். என்னால் முடியவில்லை. கம்பஹா மாவட்டத்திலிருந்து நினைத்தே பார்க்க முடியாத அந்த பெறுபேற்றுகளோடு. மூன்றாவது தடவையாக நான் இதற்காக தோற்ற வேண்டும். இப்பொழுது முற்றாக பரீட்சையை வெறுத்த ஒரு மாணவி, பெற்றோர்கள் பரீட்சைக்கு அமர வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு அங்கே வந்திருந்தார்கள். இதற்கு மேலதிகமாக தரம் ஐந்து புலம பரிசில் பரீட்சைகள் நடைபெறுகின்ற பொழுது அந்த பரீட்சைகள் முடிவடைந்து பெறுபேறுகள் வெளியிட்ட பின்னர் பல உயர் மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் தொலைபேசியில் எடுத்து கேட்பார்கள், தயவு செய்து என்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் நீங்கள் கதைக்கு மனைவியோடு கதைக்கிறீர்களா, மனைவிக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறீங்களா, என்னுடைய பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுறீங்களா? ஏன் சாப்பிடையில மூன்று நாளா மூன்று நாலு நாளாக வீட்டில் ஒரே செத்த வீடாக இருக்கிறது.
இந்த நிகழ்வின் பின்புலத்திலே நாம் ப-, பல பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். கொழும்பு லேடி ரிட்ஜ்வே மருத்துவ மருத்துவமனையில் பல தரம் ஐந்து மாணவர்கள் மனச்சோர்வையின் தாண்டி அடுத்த கட்டத்திற்குள் மன நோயாளிகளாக அங்கே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். நிரந்தரமான மனநோயாளிகளாக பல மர மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் எல்லாம் இந்த பாதைக்குள்ளே வந்து அங்கே இருந்து மீட்டெடுக்கப்பட முடியாமல் அவர்கள் முழுமையான நோயாளிகளாக இப்பொழுது சமூகத்துக்குள்ளே அவர்களை விட முடியாத நிலையில் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் பல உள மருத்துவர்களிடம். இவைகள் பரீட்சைகள் பக்கம் நின்று பார்க்கின்ற பொழுது கிடைக்கின்ற இந்த பெறுபேறுகள். மறுபுறத்தில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் காப்போதா சாதாரண தர பரீட்சை நடைபெறுகிற பொழுது திணைக்களத்திலிருந்து மேற்பார்வைக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற வருகை தந்த எங்களுடைய பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஆணையாளர்கள் இருவர் என்னிடம் பகிர்ந்து கொண்ட விடயம், இங்கே இருந்து கொண்டே தொலைபேசியில் பகிர்ந்து கொண்டார்கள். யாழ் இந்து கல்லூரியின் பரீட்சை நிலையத்தில் நாங்கள் நிற்கின்றோம். இங்கே இரண்டு பரீட்சார்த்திகள் போலீஸ் அதிகாரிகளால் சிறைச்சாலை வாகனத்தில் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். முகங்கள் மூடப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை தனியான ஒரு அறையில் வைத்திருக்கிறோம். Is it okay? ஓ, எனக்கு உண்மையிலேயே அது ஒரு மிகவும் அதிர்ச்சியாகவும் மிக அவமானமான ஒரு செய்தியாகவும் இருந்தது. எங்களுடைய மண்ணிலே பரீட்சார்த்திகள் இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டு பரீட்சை நிலையத்துக்கு வருகிறார்கள் என்பது. அதன் பின்னர் தொடர்பாக ஆராய்ந்த பொழுது அந்த இரு பரீட்சார்த்திகளும் உண்மையிலேயே உயர் கல்வி கற்ற இரு பெரிய பதவி பதவி நிலையில் இருக்கிற இருவருடைய பிள்ளைகள் என்பதையும் அறிந்தேன். இந்த மனச்சோர்வு என்பது அப்பால் பிள்ளைகள் எல்லோரும் இந்த கட்டத்தில் நான் பார்க்கிறேன் இப்படித்தான் இப்பொழுது இருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய வடமாகாணத்தினுடைய இளையோர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளத்திற்குள்ளே நீங்கள் சென்றீர்களாக இருந்தால் அதற்கான சான்றுகள் அங்கே இருக்கின்றது. நான் எங்களுடைய பணிப்பாளர்கள், ஆசிரியர்கள், இந்த பரீட்சை பணிக்குழுவினர்களுடைய அறிவுறுத்தல் கூட்டங்களுக்கு வருகின்ற பொழுது நான் இதை சொல்கின்றேன். பல தடவை என்னுடைய ஆதங்கங்களை ஆவசங்களாக வெளிப்படுத்தி இருக்கின்றேன். என்ன செய்கிறீர்கள்? இலங்கையிலே ஒன்பது மாகாணம் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களை முந்தி செல்வதற்கு இலங்கையில் யாரும் இனி இல்லை. ஏனென்றால் எங்களுடைய ஆய்வுகளின்படி வட மாகாணம் இலங்கையினுடைய கல்வி நிலையில் கடை நிலையில் தொடர்ச்சியாக இருக்கின்றது, தொடர்ச்சியாக இருக்கின்றது. எந்த அறிகுறியும் இல்லை முன்னோக்கி நகர்வதற்கு.
இதற்கான பதிலெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குமோ எனக்கு தெரியாது. இதற்கான பதில் இங்கே இருக்கிறவர்களுக்கு இருக்குமோ தெரியாது. என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய ஆதங்கங்களையும் இங்கே உங்கள் முன் வைக்கின்றேன் இந்த நூல் வெளியீட்டின் ஊடாக. இங்கே இந்த இந்த நிலையில்தான் பல பரீட்சார்த்திகள் இருக்கின்றார்கள். பரீட்சை பெறுபேறு வருகின்ற பொழுதும் இப்படித்தான் இருக்கிறார்கள். கல்வி கற்கின்ற பொழுதும் இப்படித்தான் இருக்கின்றார்கள். இது ஏன்? எங்கே இதற்கான பதில்? இந்த புத்தகம் ஒரு சிறிய விளக்கை காட்டியிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதற்கு அப்பால் நாங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை தேட வேண்டும். இந்த கோலத்திலிருந்து அழகான ஒரு இளைஞனுடைய படத்தை இந்த முகப்பு புத்தகமாக போட்டு ஒரு நூலை வெளியிடுவதற்கான பெரிய வெளிச்சத்தை நாங்கள் தேட வேண்டும். அது இங்கே இருக்கின்ற அருட்பணியாளர்களுடனும் இங்கே இருக்கின்ற சகலரதும் பொறுப்பு மட்டுமல்ல, இந்த மாகாணத்தை சார்ந்த எல்லோருடைய கட்டாய பொறுப்பும் கடமையும் என்பதை நான் இங்கே வலியுறுத்துகின்றேன். ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னதாக இலங்கையின் முன்னணி மாகாணமாக இருந்த வடமாகாணம் இப்பொழுது இலங்கையின் கடைநிலை மாகாணமாக மாறியிருக்கின்றது. பலருக்கு இது கசப்பாக இருக்கும். என் பணிப்பாளர்களுக்கு சில வேளை நான் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் வெறுப்பார்கள் என்னை, எனக்கு தெரியும். நான் சொல்லுவேன், உண்மையை கசந்தாலும் வெறுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம், இல்லாவிட்டால் ஆள் முடியும். ஆகவே இந்த கேள்விக்கு இந்த புத்தக இன்னொரு தடவை இன்னொரு புத்தகம் வெளிவருகின்ற பொழுது, நாங்கள் இந்த அரங்கிலோ வேறு எங்கிலோ நூல்களை வெளியிடுகின்ற பொழுது என்னுடைய மாணவனை அல்லது இங்கே இருக்கின்ற எந்த குருவாவது அல்லது எந்த ஒரு கல்வி மாணவ எந்த ஒரு ஆசிரியரோ எந்த ஒரு எழுத்தாளரோ அடுத்த நூலை வெளியிடுகின்ற பொழுது அழகான ஒரு இளைஞன் மகிழ்ச்சியோடு வெற்றி பெற்ற ஒரு இளைஞனுடைய படத்தை இங்கே பதிவு செய்து வெளியிடுவதற்கான பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு வழி என்னால் சொல்ல முடியும். இந்த புத்தகத்தின் ஊடாக இந்த புத்தகத்தினுடைய தலைப்பை பார்த்து நான் என்னுடைய மகனிடம் கேட்டேன், இது என்ன? இளமையே மனச்சோர்வை மண்டியிட செய். மனதுக்குள்ளே சோர்வு வருகிறது என்றால் மனதுக்குள்ளே பாசி பிடித்து விட்டது, அது தூசி அடைத்து விட்டு தூசி நிறைந்திருக்கிறதை தட்டி எடுக்க வேண்டும். அதற்கு என்ன வழி? அவர் சொன்னார், ஆன்மீகம். ஒரு வகுப்பறையிலே நான் நினைக்கின்றேன் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உயர்தர தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளிலே வகுப்பறைகளிலே நாங்கள் இந்த மாணவர்களை இந்த மாணவர்களை படிப்பிக்கின்ற பொழுது எனக்கு தெரியும், இங்கே டியூக் வின்சென்ட் இருக்கிறார், இருவருக்கும் நான் சொன்னேன், தூசி தட்டுற துடைப்பங்களாக, you should be a real Apostle of Jesus. நீங்கள் ஒரு பதவிக்காக அல்லது நானும் ஒரு குருவானவர் என்று சொல்வதற்காக இந்த பணிக்குள்ளே கால் வைக்க வேண்டாம். இந்த தூசு தட்டுற வேலைக்கு, இந்த இதை சொல்லுற வேலைக்கு மிகவும் எளிமையான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவதாக இருந்தால் இந்த பணிக்குள்ளே நீங்கள் கால் வையுங்கள் என்று சொன்னேன். இந்த முதல் முறையாக இப்படியான ஒரு வித்தியாசமான ஒரு விழாவிலே நான் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மாணவர்களில் முதல் முறையாக ஒரு ஃபங்க்ஷனில் இப்படியாக கலந்து கொள்கிறேன். ஆனால் இந்த கலப்பிலே நான் என்னுடைய ஆதங்கத்தை முன்மொழியாக வெளியிட்டிருக்கின்றேன். இன்னும் இந்த ஆசிரியர்களாக அல்லாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்தினுடைய பொறுப்பாளர்களும் பெற்றோர்களும், இங்கே சொல்லப்பட்டது, ஜான்சன் சார் சொன்னார், பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய பிள்ளைகளை திருத்த முடியவில்லை, ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்த முடியவில்லை, இப்ப எங்களுடைய பிள்ளைகள் சொல்லு கேட்கிறார்கள் இல்லை. அது எங்களுடைய இயலாமையினுடைய மறுபக்கம். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை திருத்த முடியாது, அவனை நெறிப்படுத்த முடியாது என்றால் அந்த ஆசிரியர் தொழிலுக்கு லாயக்கற்றவர் என்பது நான் வெளிப்படையாக சொல்லுகின்றது. என்னுடைய ஆசிரியர்களுக்கு நான் சக ஆசிரியர்களுக்கு ஆசிரியராக இருந்த காலத்தில் நான் சொல்லியிருக்கின்றேன், அந்த தொழிலுக்கு நீங்கள் பொருத்தமில்லாவிட்டால் வேறு தொழிலை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல நான் ஒரு பெற்றோராக இருந்த என்னுடைய பிள்ளையை, நான் என்னுடைய மகளை மகனை நான் வழி நடத்த முடியாதவனாக இருந்தால் நான் அந்த தொ அந்த கரெக்டர், அந்த பாத்திரம் எனக்கு பொருத்தம் இல்லை. அதே போல இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் சமூகத்திலே எங்களுக்கு ஒரு பாத்திரம் இருக்கிறது. அந்த பாத்திரத்திலே இருந்து கொண்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய முடியாவிட்டால் இந்த நாங்கள் ஏற்றிருக்கின்ற பாத்திரம், நாங்கள் நடமாடுகின்ற இடத்திலே எங்களுக்கு தரப்படுகின்ற அந்த லேபல் பொருத்தமற்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் சிந்திப்போம். என்னுடைய இந்த அருட்தந்தை பிலிப் ரஞ்சனகுமார் அவர்கள் சொன்னது போல இதனுடைய இறுதிக்கட்டம் மண்டியிட செய்வதற்கு எங்கே மண்டியிடுவது, எங்கே இந்த மனசோர்வை மண்டியிட செய்வது? என்னுடைய ஆன்மீக அனுபவம் இறைவனின் சந்நிதி, இறைவனுடைய ஆன்மீ சந்நிதி அந்த மனசோர்வை எடுக்கும் நிரந்தரமான ஒரு பாலமாக இருக்கும். அண்மையிலே அந்த சம்மாந்துறை கிழக்கு மாகாணத்திலே வெள்ளம் காற்றாற்று காட்டாற்று வெள்ளமாக போய்கொண்டிருந்தது. பாலத்திலே அடிபட்டு ஐந்து மாணவர்கள் இறந்தார்கள். அப்பொழுது நான் யோசித்தேன், இந்த பாலம் சரியாக இல்லை, பாலத்தை அடித்து கொண்டு போகாத பாலம் இடப்படாதனால் பலர் அன்று பயணம் செய்ய முடியவில்லை, பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே அடித்து செல்லப்படாத பாலம், காட்டாற்று வெள்ளத்தினால் அடித்து செல்லப்படாத பாலம், சூறாவளியால் தூக்கி எறியப்படாத பாலம், சுனாமியால் சுக்கு நூறாக்கப்படாத பாலம் அமைக்கப்படுவதற்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு பாலம் கட்டுவதற்கான ஒரே ஒரு இடம் இறைவனின் சந்நிதி. அந்த ஆன்மீக அனுபவம் கொடுக்கப்பட்டால் இந்த சோர்வுகள், இந்த தூசிகள், இந்த பாசிகள் எல்லாம் இளையவர்களிடமிருந்து அகற்றப்படும். அந்த ஆன்மீக அனுபவம் கொடுப்பதற்கான பல பணியாளர்கள் இந்த அரங்கிலே இருக்கின்றீர்கள். உங்களிடம் அதை நான் வேண்டி விடைபெறுகின்றேன். இந்த வாய்ப்புக்கு நான் என்னுடைய மகனாருக்கு நன்றி சொல்லி அமர்கின்றேன். Thank you.